ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த video வில் ஒரு ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் பார்த்திங்கன்னா இட்லி இட்லியும் அப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி சாம்பார், தேங்காய் சட்னிங்க. இந்த இட்லி வந்துங்க கருப்புளுந்தில் பண்ணேன். ஸோ நல்லாவே வந்துச்சு. நார்மலாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா நான் கருப்புளுந்தே போட்டுருவேன். காலையில் வந்துட்டுங்க தோசையை விட இட்லி பரவாயில்ல. இல்லைன்னா பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப தாக அடிச்சுட்டே இருக்கும் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு. ஸோ அதனால் காலையில் வந்து மோஸ்ட்லி இட்லி வந்து ஊற்றிப்போம். வெளியே எங்கே போயிட்டு வந்தாலும் இந்த ட்ரெஸ் வாஷிங்கு ப்ளஸ் வந்து வீடு க்ளீனிங் பார்த்திங்கன்னா அதுவே வந்து நம்மளுக்கு ஹோல் டேவே போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் சிம்பிளாக தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ நேற்று ஒரு நாள் ஃபுல்லாகவே அதில் போயிடுச்சுங்க. ஸோ மாவு வந்து கூடவே அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ இட்லி ஊற்றி நானும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து கேட்டாங்க. வெளியே போயிட்டு வடை வந்து சாப்பிட்டோம். ஸோ என் பையன் அந்த ஞாபகத்தில் வந்து வடை கேட்டான். ஸோ அதையும் வந்து ஊற வச்சு கொஞ்சமாக தான் நான் வந்து பண்ணேங்க வடை வந்துட்டு. ஸோ உளுந்து வந்து கொஞ்சமாக ஊற வச்சுட்டேன், ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு எடுத்துட்டேன். ஸோ சீக்கிரம் வந்து ஊறிடுங்கிறதுக்காக உளுந்து வந்து அரைச்சிட்டேங்க. அரைச்சி எடுத்துகிட்டு உளுந்து அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகு வந்து போட்டு அரைச்சிட்டேன். ஸோ குழந்தைகளுக்கு வந்து வாயில் வந்து கடிக்க கடிக்க வரும்போது பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ மிளகு போட்டோம் அப்படின்னா தான் நல்லது. ஸோ அதனால் கொஞ்சமாக மிளகு போட்டுட்டு நல்லா பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டேன். ஸோ பெரிய வெங்காயம் வந்து இந்த இந்த டைமில் நாங்கள் வாங்கவே இல்லைங்க. ஸோ வாங்கலாம்னு நினைக்கிறது ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஆனால் வாங்கவே முடியல. ஸோ சின்ன வெங்காயம் தான் இருந்துச்சு. ஸோ சின்ன வெங்காயமே பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நான் வந்து இந்த வடை செஞ்சேங்க. நார்மலாக பெரிய வெங்காயம் போடுவேன். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் போட்டு பண்ணேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. மாவும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவு வந்து கொஞ்சம் போட்டேங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா எண்ணெயும் நம்மளுக்கு இழுக்காது. ஸோ வடையும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா அந்த கிறிஸ்பியாக வரும். ஸோ நல்லா இருந்துச்சு வடை டேஸ்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிதுங்க. ஸோ வெளியே வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து வேலையை முடிஞ்சது. நான் கொஞ்சமாக தான் பண்ணேன். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணேங்க. ஸோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோதாங்க. இவ்வளோ கொத்தமல்லி தழை வீட்டில் இல்லை. ஸோ அது இருந்தால் அதையே ஆட் பண்ணி இருந்துருந்துக்கலாம். ஸோ அவசரமாக பண்ணங்காட்டி இருக்கிறத வச்சு பண்ணியாச்சு. உளுந்த வடையை பொறுத்த வரைக்குங்க உளுந்து ரொம்ப நேரம் ஊறினா தான் நம்மளுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்குது. ப்ளஸ் நம்ம அரிசி மாவை ஆட் பண்ணல அப்படின்னா கூட எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் ஊற வச்சுருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தண்ணியில் வந்து கை வச்சு கை வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னாவே அந்த அழகாக வந்து அந்த ஓட்டை போடுற வடை வந்து சூப்பராக வருது நம்மளுக்கு.
வடை வந்து போட்டு முடிச்சாச்சுங்க. நல்லாவே பார்த்திங்கன்னா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு, கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடை, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எது பண்ணாலும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சமாக டீ குடிக்கணும். ஸோ அந்த ஹேபிட் இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஹேபிட் இருந்தால் சொல்லுங்கள். ரொம்பவே பிடிக்கும்னு வைங்களேன். இந்த மாதிரி வந்து வடை ஸ்நாக்ஸ் எது சாப்பிட்டாலும் கொஞ்சமாக டீ குடித்தோம் அப்படின்னா அது ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து பால் வந்து கொஞ்சமாக காய வச்சுட்டு டீ வந்து போட்டேங்க. டீ போட்டுட்டு கூடவே பார்த்திங்கன்னா சாதம் வந்து வச்சுருந்தேன். ஸோ கஞ்சியெல்லாம் வடித்து முடிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் இருந்துச்சு. ஸோ பொரியல் மட்டும் லஞ்சுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் தான் பொரியல் பண்ணலான்னு எடுத்து வச்சேங்க. ஆக்சுவலாக சொரக்காய் வந்து கூட்டு பண்ணலான்னு நினச்சேன். ஸோ வடையெல்லாம் போட்டு எல்லாம் சாப்பிட்டும் ஹெவி ஆகிடுச்சு. ஸோ அதனால் சொரக்காய் வந்து பொரியலாக பண்ணிவிட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் வந்து கட் பண்ணுறதுக்கு உட்கார்ந்தது தான் வந்துட்டாங்க ரெண்டு பேருமே கூட சேர்ந்து கட் பண்ணுறதுக்கு. ஸோ அதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், நீங்களும் பாருங்கள். டீ வந்து குடிச்சிட்டுங்க. நல்லா வந்து ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கப்புறம் லஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆல்ரெடி வந்து சாதம் வந்து வச்சு எடுத்துட்டேன். ஸோ காய் கட் பண்ணலான்னு சொரக்காய் தோல் சீவி முடிச்சது தான் ஒன்று. அதுக்கப்புறம் பாப்பா வந்து கட் பண்ணி கொடுத்தா. அழகழகாக பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்தா. ஸோ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரியான வேலைகள் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் டைம் போகும். ப்ளஸ் வந்து நல்ல ஒரு பழக்கத்தை நம்ம பழக்கி விட்ட மாதிரி இருக்கும். டிவி, மொபைல் அந்த மாதிரியே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒன்று கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஸோ பாப்பா பார்த்திங்கன்னா அப்பப்போ இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுப்பா. எல்லாம் ரெகுலராக இது நடக்காதுங்க. ஸோ அவங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லைங்களா. ஸோ பழகி தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ அதனால் அவள் பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவி கொடுப்பா.
ஏதோ ஒரு டைமுக்கு ரேராக எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறப்போ அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுப்பான். கூடவே என் பையனும் பார்த்திங்கன்னா பாப்பா கட் பண்ணும்போது அவனும் வந்து கூட உட்காந்து ஹெல்ப் பண்ணான். அவனுக்கு பண்ண தெரி தெரியாது ஆக்சுவலி, க கத்தியே இன்றைக்கி தான் அவன் எடுக்கிறான். ஸோ இருந்தாலும் பாப்பா பண்ணுறான்னு சொல்லிட்டு அவனும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வந்து உட்காந்து கட் பண்ணான். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவே ஃபுல் காயும் கட் பண்ணி கொடுத்துட்டு வெங்காயம் வந்து நான் தொளிச்சு கொடுத்துட்டேங்க, சின்ன வெங்காயம். ஸோ அவளும் பொடி பொடியாக வெங்காயத்தையும் கட் பண்ணி கொடுத்தான். குழந்தைங்க வந்துங்க இந்த மாதிரியான வேலைகள் செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு க்ளீனிங் ஒர்க் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நாம் வந்து விடணும். ஸோ அப்போ தான் அவங்களும் வந்து ஒன்று கற்றுக்குவாங்க. எல்லா டைம்லேயும் அவங்கனாலே வர முடியாது, இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து மைண்ட் செட் வராது. ஸோ அவங்களுக்காக இன்ட்ரெஸ்ட் வந்து உட்காரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி லன்ச் வந்து லேட் ஆகிடுச்சு நாங்கள் சமைக்கும்போது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கட் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து விட்டுட்டேன். சரி ரெண்டு பேரும் பண்ணட்டும், கொஞ்சம் அவங்களுக்கும் டைம் பாஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் விட்டுட்டேங்க. வெயிலுக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு காரம் வந்து நான் கம்மியாக தான் போட்டு பண்ணுவேங்க. ஸோ தனியாக எங்களுக்குன்னு பண்ணுறதில்ல. ஸோ அதுக்கப்புறம் மாங்காய் வந்து ஒன்று இருந்துச்சு, ஊர்லேருந்து அத்தை கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதை கட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கட் பண்ணி கொடுத்தேங்க. மாங்காய் வந்துங்க நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு டேஸ்ட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பொரியல் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு, நல்லாவே வெந்துருச்சு சுரக்காய் வந்து. ஸோ கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிவிட்டுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரும்பு வடச்சட்டியில் நம்ம பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து நான் பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவேன். அப்போ தான் வந்து நல்லா இருக்குங்க. இல்லைன்னா ரொம்ப நேரம் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுது. ஸோ அதனால் உடனே வந்து பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுட்டு நாங்களும் வந்து லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. செடியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு வந்தாங்க. டேபிள் ரோஸ் வந்து அழகாக விட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புல் பார்த்திங்கன்னா நிறைய முளைச்சிருந்துச்சு. ஸோ கொஞ்சம் வந்து களை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டு நான் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு பாருங்கள் இவ்வளோ ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு பக்கெட் மேலே வந்துச்சு. கீரை, குப்பைக்கீரை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு மீதி எல்லா புல்லையும் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேங்க. கொத்தமல்லி தலையும் கூட வந்து போட்டு விட்டுருந்தோம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கெட்ட மாதிரி தெரியுது இல்லைங்க. ஸோ அந்த தக்காளி வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருந்தேன். பார்த்துருப்பீங்க நாற்று வந்து நல்லா முளைச்சிருந்துச்சு. ஸோ மறுபடியும் ரெண்டு தக்காளி அந்த மாதிரி இருந்துச்சு. சரி அதே மாதிரியே போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து போட்டு விட்டேங்க அந்த மாதிரி.
இதோட இந்த video முடியுதுங்க. இந்த video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.